NapoleonHill குறிப்பாக ஒரு நேர்மறையான மனநிலையின் மூலம் வெற்றி விஷ்ட கிளெமெண்ட் ஸ்டோனுடன் இணைந்து எழுதியது என்ற தனது படைப்பில் வெற்றியை அடைவதில் மனநிலையின் ஆழமான தாக்கத்தை வலியுறுத்துகிறார். அவரது கொள்கைகளிலிருந்து பெறப்பட்ட 5 முக்கிய பாடங்கள் இங்கே. 1. ஒரு நேர்மறையான மனநிலையின் சக்தி. PMA. ஒரு PMA வெற்றிக்கு அடிப்படையானது என்பது ஹில்லின் முக்கிய செய்தி. இது துன்பங்களை எதிர்கொண்டாலும் கூட ஒரு நம்பிக்கையான கண்ணோட்டத்தை வளர்ப்பது பற்றியது. எதிர்மறையான எண்ணங்களை விட நேர்மறையான எண்ணங்கள் மற்றும் தீர்வுகளில் கவனம் செலுத்துவதை இது நனவுடன் தேர்ந்தெடுப்பதை உள்ளடக்கியது. நோக்கத்தின் உறுதிப்பாடு. தெளிவான, குறிப்பிட்ட இலக்குகளை வைத்திருப்பது அவசியம். ஒரு திட்டவட்டமான நோக்கத்துடன் இணைந்த ஒரு PMA திசையையும் உந்துதலையும் வழங்குகிறது. உங்களுக்கு என்ன வேண்டும் என்று உங்களுக்கு தெரிந்தால் அதை அடைவதற்கு உங்கள் நேர்மறை ஆற்றலை நீங்கள் செலுத்தலாம். மூர்த்தி, விடாமுயற்சியின் முக்கியத்துவம். வெற்றி அரிதாகவே எளிதில் வருகிறது. விடாமுயற்சி மற்றும் மீள்தன்மையின் அவசியத்தை ஹில் வலியுறுத்துகிறார். தடைகள் மற்றும் பின்னடைவுகளை எதிர்கொள்ளும்போது உங்கள் உறுதியை பராமரிக்க PMA உதவுகிறது. தோல்வியிலிருந்து கற்றுக்கொள்வது இதன் முக்கிய அங்கமாகும். 4. சுய ஒழுக்கத்தின் மதிப்பு. ஒரு PMA ஒழுக்கமான செயலால் ஆதரிக்கப்பட வேண்டும். இது உங்கள் எண்ணங்கள், உணர்ச்சிகள் மற்றும் நடத்தைகளை கட்டுப்படுத்தி உங்கள் இலக்குகளுடன் ஒத்துப்போகிறது. சுய ஒழுக்கம் உங்களை கவனம் செலுத்தவும் கவனச்சிதறல்களை தவிர்க்கவும் உதவுகிறது. 5. துன்பத்திலிருந்து கற்றுக்கொள்வது. ஒவ்வொரு துன்பமும் அதற்கு சமமான அல்லது அதிக நன்மையின் விதையை கொண்டுள்ளது என்பதை ஹில்லின் போதனைகள் வலியுறுத்துகின்றன. ஒரு நேர்மறையான மன அணுகுமுறை அந்த நன்மைகளை தேடவும் கண்டுபிடிக்கவும் உங்களை அனுமதிக்கிறது. பின்னடைவுகளை வளர்ச்சிக்கான வாய்ப்புகளாக மாற்றுகிறது. சாராம்சத்தில் NapoleonHillஇன் தத்துவம் உங்கள் மனதை கட்டுப்படுத்தவும் உங்கள் ஆசைகளுடன் ஒத்துப்போகும் ஒரு யதார்த்தத்தை உருவாக்க அதை பயன்படுத்தவும் வாதிடுகிறது.
Thanks for watching. Have a good day.